குயினு, விவிஎஸ்ல எத்தனையோ நல்ல விஷயம் சொல்லி தந்தாங்கல்ல, இதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியுமா? சும்மா ஒரு ஏழு நாளைக்கு ஜாலியாக இருந்துச்சு. நம்மளும் எதையும் சொன்னோம், சண்டே கிளாஸ்க்கு வர சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது? இதெல்லாம் நம்மளுக்கு மறக்காமல் இருக்குமா?
ஆமாப்பா, எனக்கும் இதே மாதிரி டவுட் இருக்குப்பா. இதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியுமா? எனக்கும் ஒரு சந்தேகமாக இருக்கு. எல்லாம் அப்பப்போ நல்லா இருக்கு, கொஞ்ச நேரம் போனால் என்னை மறந்துடும் போலக்க. நீ ஏன் நினைக்கிறேன் பிரின்சி?
அட அப்படி இல்லப்பா, மிஸ் சொன்னாங்கல்ல, கற்றுக்கொண்டதுல நினைச்சு நில்லுன்னு. அப்ப நாம நமக்கு என்னென்னலாம் சொல்லி தந்தாங்களோ அதை மறக்கவே கூடாது. விபிஎஸ் மட்டும் மட்டும் இல்லை, லைஃப் எல்லாம் நினைச்சு பார்க்கணும் அதை, சரியா? நம்ம அப்ப நான் அழைப்பில் நினைச்சு நிற்கணும், ரட்சிப்பில் நினைச்சு நிற்கணும், அன்புல நினைச்சிருக்கணும், ஆலயத்தில் நினைச்சிருக்கணும், பரிசுத்துல நினைச்சிருக்கணும், பற்றி கொண்டதுல நம்ம நினைச்சிருக்கணும். சரியாப்பா? இப்படி எல்லாம் பேசாதீங்க, ஏசப்பா உங்களுக்கு ஞானத்தை தருவாரு.
சூப்பராக சொன்ன பிரின்சி, இதை தான் நானும் சொல்லலாம் இருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் எத்தனையோ நல்ல காரியத்தை கற்றுக்கிட்டீங்க கற்றுக்கிட்டீங்க தானே? ஆனால் லைஃப்பில் இதில் எப்பயுமே மறந்துடாதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. கற்றுக்கொண்டதில் நிலைச்சிருந்தா ஆசீர்வாதம், எப்பயுமே மறக்காதீங்க. நிலைத்திரு, நிலைத்திரு.
நிலைத்தது.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சொல்லுங்க, நிலைத்திரு.
சொல்லுங்க, நிலைத்தது.
Bye friends.
Bye friends.